பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது குரு பகவானை பற்றி பேச போகிறோம். குரு பகவான் ஒவ்வொரு இடங்களில், அதாவது லக்னத்தில் இருந்தால், இரண்டாம் இடத்தில் இருந்தால், அப்படி பன்னெண்டாம் இடத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பலன்களை நம்ம விலாவாரியாக சொல்ல போகிறோம். இது வந்து மக்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இருக்கிறதுலையே மிக சுப மிக உயர்ந்த சுப கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் இருக்கிறது. இந்த அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை எந்த ஒரு லக்னத்தில் இருந்து பார்த்தாலும் அவர் வந்து சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு ராசிகளையும் தொடர்பு தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுப்பார். அந்த அளவுக்கு குரு பகவான் பார்வை இருக்கிற இடத்த விட பார்வை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போ அந்த குரு பார்வை கோடி நன்மை. அப்போ இந்த குரு பகவான் பன்னிரெண்டு க இடங்களில், ஜாதகங்களில் பன்னெண்டு கட்டங்களில் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க விலாவாரியாக பார்க்கலாம். குரு எட்டாம் இடத்தில் இருப்பது நல்லதா அப்படின்னா நல்லது இல்லை. நல்லவன் போய் நல்ல இடத்துல உட்காந்தாங்க. குரு எட்டில் இருந்தால் நல்லது இல்லை. ஆனாலும் அவர் குரு இல்லையா, எட்டாம் இடத்துல இருந்தாலும் சில நன்மைகளை செய்கிறார். எட்டாம் இடம் என்பது ஒரு ஆராய்ச்சி பூர்வமான ஒரு படிப்பு படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இது சக்ஸஸ் ஆகும். ஜோதிடர்களுக்கு இது வந்து ஒரு சக்ஸஸ் ஆகும். மறைப்பொருள், அதாவது இந்த சிபிசிஐடி இது மாதிரி வெளியே கொண்டு வருவாங்க, மறைஞ்சிருந்த ஒரு விஷயத்த அந்த வெளியே கொண்டு வர்றது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் இடத்தினுடைய நிலை தான். அதே நேரத்தில் பார்த்தா இந்த குருட்டு அதிர்ஷ்டம், திரு திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. லாட்ரி, ரேஸ் கோர்ஸு, சீட்டாட்டம், அப்புறம் வந்து இது போல் அன்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டில் குரு இருந்தால் திடுதிப்புன்னு நல்லது நடக்கும். அதே நேரத்தில் பிள்ளை இல்லாத சொத்து இருக்குது பாருங்கள், அவங்க சொந்தக்காரில் யாராவது இல்லை தெரிஞ்சவங்களுக்கு யாராவது பிள்ளை இல்லாத சொத்து இருக்கும், அது பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு வந்து சேரும். இப்படி இதெல்லாம் தி திரு திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்கிறது இதெல்லாம் இது போன்ற ஒரு நிலை இருக்கும். ஆனால் அந்த எட்டில் குரு இருக்கும் பொழுது ப சில நன்மைகளையும் செய்கிறார். ஆனால் ஆக்சுவலாக இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். எட்டில் குரு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் அங்கே போய் செட்டில் ஆகிடுவாங்க. அதே நேரத்தில் மனைவி வழி சொந்தங்களால் நல்லது நடக்கும், ஆதாயம் கிடைக்கும். அப்படி நண்பர்களால் அடுத்தவங்களால் நமக்கு ஆதாயம் உண்டா அப்படின்னா உண்டு. நண்பர்களால் ஆதாயம், அடுத்தவர்களால் ஏழுக்கு எட்டாம் இடம் ரெண்டாம் இடமாக வர்றதால அந்த ஒரு நிலை. சரி, பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாருன்னா வெளிநாடு கண்டிப்பாக போகலாம். நீங்கள் வெளிநாடு போகிற பிள்ளைங்க தயாராக இருக்கலாம், வெளிநாடு போகலாம். இந்த பன்னெண்டில், அதாவது இந்த எட்டில் குரு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாசம், அங்கேயே குடியுரிமை கூட அங்கத்தி குடியுரிமை கிடைக்கும். போய் அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப செலவினங்கள் இருந்தாலும் அது சுப செலவாகத்தான் மாறும். வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, இதெல்லாம் ரொம்ப க நித்திரைகள் இதெல்லாம் கரெக்டாக நடக்கும். வெளிநாடு போவாங்க, செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள் தான். நல்ல தூக்கம் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தூக்கம் வரும். அயன சயனம் போகணும் போது உங்களுக்கு தூக்கம் நல்லா வரத்தானே வரும். ரெண்டாம் இடம் குரு பார்க்குறார் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். சூப்பர். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, வாக்கு வன்மை. இந்த எட்டில் இருக்குது. அதான் ஜோசியர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுது. மறைபொருளை எடுத்து உரைப்பாங்க. அதே நேரத்தில் அவங்க அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால வாக்கு பலிதம் ஏற்படும். ஜோசியர் மட்டும் இல்லை, வழக்கறிஞர், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாக்கு வன்மையால் அவங்க வந்து வாக்கு தீட்சண்யம் இருக்கும், வாக்கு வன்மை இருக்கும். அதனால் அதனால் அவங்க முன்னுக்கு வருவாங்க. அவங்களுக்கு சொத்தே வந்து பே பேசுதல் தான். யாரும் பேச்சை கொண்டு தொழிலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். இவங்கெல்லாம் வந்து கொடுக்கல் வாங்கல் செஞ்சாலும் நல்லா கரெக்டாக கைக்கு வரும். லேவாதேவி ஃபினான்ஷியல் இது பண்ணால் கூட, ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிற ஒரு நிலை. அடுத்தது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. அதில் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. நாலாம் வீட்டை குரு பார்க்குறப்ப பணம் வருதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஏதோ வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, காலி மனை வாங்குவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, தோட்டத்துறவு வாங்குவீங்க, இப்படி சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பிள்ளைகளை உயர்நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. தாய் தாய் நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். தாயை ரொம்ப நல்லா கவனிச்சுப்பீங்க. தாய்ப்ப தாய்ப்புள்ளன்னு சொல்லுவாங்க. அந்த அளவு வயசானாலும் தாயை ப ஒழுங்காக கவனிச்சிக்கிற நிலை இருக்கும் இந்த எட்டில் குரு இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி சுகவாசியாக இருப்பீர்கள். வண்டி வாகனங்கள் சிறப்பாக இருக்கும். தானாக அமையும் வண்டி வாகனங்கள்லாம், மெனக்கடணும்னு அவசியம் இல்லை. ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி எதுவும் போராடி ஜெயிக்க தேவையில்ல. நாலாம் இடம் லக்ஸுரி லைஃபுங்க. இந்த இதெல்லாம் வந்து எப்படிங்க அப்போ எட்டுலேயே குரு இருக்கலாமான்னா, எட்டில் நல்ல இடத்துல இருந்தால் வாழ்க்கை நூறு சதவீதம் சிறப்பு. கெட்ட இடத்துல இருந்தால் அந்த பார்வை பலத்தால் ஒரு ஐம்பது சதவீதம் நல்லது நடக்கும், அவ்வளோதான். அதுக்காக எட்டுலேயே குரு இருந்துட்டால் நல்லது பொழுதுங்களேன், நாலாம் வீட்டை குரு பார்க்குறார் சூப்பருங்க, அது ஒரு ஐம்பது சதவீதம் நல்லது நடக்கும். ஓரளவுக்கு பார்வை பலம் உண்டு இருக்கு இல்லையா, அதுதான் அங்கே இருக்கிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த எட்டாம் இடத்து குரு பகவான் என்னதான் கேட்க, அதாவது கெட்டாலும் மேல்மக்கள் மேன்மக்கள் என்ற மாதிரி எட்டில் போய் குரு கெட்டாலும் அவர் மேன்மக்கள் தானே. அவர் அவரால் முடிஞ்சதை அவர் செய்வார். அவர் இருக்கிற இடத்த பாழ் பண்ணாலும் பார்க்குற இடத்த நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.